நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களுடன் பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, சீமான் ஒரு மலையாளி புதிதாக கண்டுபிடித்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு இந்த தம்பியின் சில பதில்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போலாம். பொதுவா நீங்க நாம் தமிழர் கட்சி வளரணும் அப்படின்னா இன்னைக்கு எதிரிகள் நீங்க நிறைய பேர் இருக்கணுங்க. நான் ஆரம்பத்துல கூட நான் நினைப்பேன், ஏன்னா இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி பற்றியும் சீமானை பற்றி இன்னைக்கு நிறைய பேர் இந்த மாதிரி விமர்சனம் பண்றாங்களே, அவதூறா பரப்புறாங்களே அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எனக்கு கூட வருத்தம் இருந்தது உண்டு. ஆனா இப்ப பார்க்கும்போது இந்த மாதிரி எதிரிகள், இந்த மாதிரி அவதூறு பரப்புபவர்கள் வந்து இன்னும் நிறைய இருக்கணும்னு நிறைய பேசணும். நாம் தமிழர் கட்சி பற்றியும் நான் சீமானை பற்றியும் இந்த மாதிரி தவறான விமர்சனங்கள் அவதூறுகள் வந்து பேசினாதான் நாம் தமிழர் கட்சி வந்து வேகமா வளரும் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால இப்பெல்லாம் அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சி பற்றியோ நான் சீமானை பற்றியோ இந்த மாதிரி அவதூறு பரப்புறவங்க மீது எனக்கு வந்து ஒரு கோபம் இருக்க இருக்கிறது கிடையாது. அதற்கு மாறா இன்னும் பேசுங்க, இன்னும் நிறைய பேசுங்க, இன்னும் எவ்வளவு முடியுமோ நிறைய பேசுங்க, நிறைய வீடியோ போடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் நானே இப்ப ரொம்ப எதிர்பார்க்கிறேன். அந்த வகையில் எனக்கு நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. ஒரு திருட்டு திராவிட மாமி, இந்த திருட்டு திராவிட மலையாளி, இது நிறைய பேர் பேசிட்டு தான் இருக்காங்க. அந்த வகையில் இந்த திருட்டு திராவிட மலையாளி ராமசாமி பேத்தி தெரியுமா, இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதாவது இதற்கு எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னா, நம்ம கட்சி நண்பர் ஒருத்தர் வந்து ஒரு வலையொலி வச்சிருக்காரு, நாயகன் என்டிகே. அந்த வலையொலியை வந்து இது வரைக்கும் நீங்க பார்க்காதவங்க பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அந்த நண்பர் இந்த இந்த பொண்ணு யாரு அப்படிங்கிறத பற்றி ஒரு விளக்க காணொலி போட்டிருக்காரு. இந்த பொண்ணு வந்து ஒரு மலையாளி, அதனாலதான் நாம் தமிழ் கட்சியும் சீமானை வந்து பயங்கரமா திட்டுது அப்படிங்கிற பற்றி ஒரு விவரம் எடுத்து போட்டிருக்காரு. அவருக்கு வந்து நான் பதில் சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல திரும்ப இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி வந்து ஒரு காணொலி போட்டிருக்கு. அதாவது மலையாளி, இந்த பொண்ணு வந்து மலையாளி அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட்டானா, யாரே நம்ம கட்சி உறவை வந்து கண்டுபிடிச்சிட்டானா, அதுக்கு வந்து பதில் சொல்லி தான் அந்த வீடியோ போட்டிருக்கு. முதல்ல அந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி பேசின அந்த ஒரு கிளிப்பை பாத்துருங்க. நான் வந்து அதை முழுசா எடுத்து போட முடியாது, நான் இன்னொரு கைபேசி மூலமா அதை காமிக்கிறேன், அதை பாருங்க. பிறகு இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கிட்ட நான் கேட்கக்கூடிய சில கேள்விகள், எனது பதில்கள், அதை பார்த்துருவோம்.
ഞാൻ മുപ്പത് നാപ്പത് വീഡിയോയില് പറഞ്ഞിട്ടുണ്ട് ഞാൻ മലയാളിയാണ് മലയാളിയാണെന്ന്. சரி, இப்ப ஏன் மலையாளத்துல பேசுற அப்படின்னு கேக்குறீங்களா? இத்தனை நாள் ஏன் அப்புறம் தமிழ்ல பேசுன அப்படின்னு கேக்குறீங்களா? நான் இப்ப மலையாளத்துல பேசுனது சைமன் கிட்ட.
ம்
ஏன்னா சீமானும் மலையாளி, நானும் மலையாளி. நான் பேசுறது அவருக்கு கண்டிப்பா புரியும். இப்ப தமிழ்ல பேசுறது உங்களுக்கு புரியும் தான் தம்பிகளா?
நமக்கு புரியறதுக்கு, ம் தம்பிகளுக்கு புரியறதுக்கு.
இன்னும் தற்குறி தம்பிகளாவே இருக்கீங்களே. சரி, இப்ப ஸ்ட்ரைட்டா கண்டென்ட்டுக்குள்ள வர போயிடலாமா?
வாங்க வாங்க வாங்க.
கோமால இருந்த தம்பி ஒருத்தன் தொப்பக்கடின்னு முழிச்சிருக்கான். முழிச்சு பார்த்தா சூப்பர் ஹிட் வடிவேல் படம் ஒண்ணு ஓடிட்டு இருக்குது. நேத்து தான் ரிலீஸ் ஆயிருக்குன்னு நினைச்சு அந்த படத்தை டவுன்லோட் பண்ணி பார்த்துட்டான். படத்து பேரு இருபத்தி மூணாம் புலிகேசி. அந்த படத்துல வருவான்ல தலைமை தலைமை ஒற்றன், அவன் தான் இந்த வீடியோ போட்டவன். மிஸ்டர் தற்குறி, புதிய செய்தி ஏதாவது கொண்டு வருவீங்கன்னு பார்த்தா செத்து புதைச்ச செய்தி கொண்டு வந்திருக்கீங்களே.
நான் மலையாளின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஆர்டிக்கல் எல்லாமா எடுத்து பார்க்கணும். முந்தா நேத்து போட்ட வீடியோ பார்த்திருந்தா கூட தெரிஞ்சிருக்குமே. ஆனா ஒண்ணு உண்மை, ஏதோ கொஞ்சம் உழைச்சிருக்கீங்க உழைச்சிருக்கீங்க மெனக்கட்டு பழைய ஆர்டிக்கல் எல்லாம் தேடி கண்டுபிடிச்சு எடுத்திருக்கீங்க. என்கிட்டயே கேட்டிருக்கலாம்ல, மூணு மாசம் முன்னாடி போட்ட வீடியோ இத பத்தி தான் பேசியிருக்கேன், முழுசா இருக்கல கொடுத்திருப்பேன்.
பின்ன எடுத்து சொல்லியிருந்திருப்பாங்க நான் மலையாளி அப்படின்ட்டு. நம்ம நண்பர் ரொம்ப கஷ்டப்பட்டாரு.
வரிசையா ஒரு முப்பது வீடியோக்கு மேல நான் மலையாளியும் நான் மலையாளினே பேசி இருக்கிறேன். നിങ്ങളുടെ സെബാസ്റ്റ്യൻ സൈമനെ പോൽ ശരിക്കത്തെ മലയാളിയാണ് ഞാൻ. അപ്പോ ഉങ്ക അപ്പോ നിങ്ങളുടെ നാം തമിഴരിൻ தலைமை ஒருங்கிணைப்பாளராകാൻ എനിക്കും തകുതി ഉണ്ടല്ലോ. നിങ്ങൾക്ക് മലയാളികളല്ലേ ഇഷ്ടം? சரி ஓகே, நீ ஒரு மலையாளி, நீ எதுக்கு சீமான திட்டுற அப்படின்னு கேக்குறீங்களா? இப்பவும் சொல்றோம், இது சீமான் மேல இருக்கிற அக்கறை இல்ல, இரண்டு மாநிலத்துக்குள்ள இருக்கிற உறவு பாதிச்சிடக்கூடாதுங்கிற அக்கறை. ஏன்னா நாங்கெல்லாம் பிறப்பால் மலையாளிகள். இன்னும் நல்லபடியா சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாநிலங்களை பிரிக்கிறப்ப காமராஜர் ஆட்சியில இல்லைன்னா நான் தமிழ்நாட்டுல இருந்திருப்பேன்.
Notes the point.
ஆனா இங்கிருந்து ரொம்ப பக்கம், மலம்புழாக்கும் முன்னாடிதான் எங்க ஊரு. தமிழ்நாட்டு கூடவே இருந்திருக்க வேண்டியது ஒரு சின்ன கோட்ல பிரிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நாங்க ஏன் தெரியுமா ஜூலைய தமிழ்நாடு நாள்னு கொண்டாடுறோம்? நம்மளோட நெய்பரிங் மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா எல்லாம், அவங்களுக்கெல்லாம் இந்த மாநிலம் பிறந்த நாள், தமிழ்நாட்டை போஸ்ட்மார்ட்டம் பண்ண நாள். தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்க வேண்டிய என்ன வெட்டி அந்த பக்கம் தள்ளி விட்டாங்க. இப்படி என்ன மட்டுமா தள்ளி விட்டாங்க, எத்தனையோ பேத்த தள்ளி தள்ளி விட்டாங்க. அன்னைக்கு காமராஜரும் சொன்னாரா, அது என்னடா இருந்துட்டு போட்டோம், மாநிலம் தானே வேற, நாடெல்லாம் ஒண்ணுதானே அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் விஷயத்துக்கு வந்துடுறேன். இப்ப அறிவுரை எல்லாம் சொல்லி நீங்க என்ன கேட்கவா போறீங்க? சரி, நீங்க சொல்ற மாதிரி மலையாள தேசத்துல பிறந்த நாங்க இங்க வந்து தமிழர்களை ஏமாத்த கூடாதுல்ல. நான் ஏமாத்தல, ஏமாத்துனது சீமான். இயற்கை வளத்தை நான் பாதுகாத்தே தீருவேன்னு எத்தனை நாளா பேசிட்டு இருக்கான். ஆனா பிசினஸ்ல நான் அதைத்தான் பண்ணிட்டு இருக்கேன். ரீயூசபிள் நாப்கின் மேனுபேக்சரிங் பண்ணிட்டு இருக்கேன்.
என்ன நண்பர்களே, இந்த திருட்டு திராவிட ராமசாமி நாயக்கன் பேத்தி பேசுனதை கேட்டீங்களா? எப்படி இப்படி எல்லாம் ஊட்டி இருக்குது பாருங்க. அதாவது நான் கூட ஆரம்பத்தில் நினைச்சேன், சரி இந்த அளவுக்கு நாம் தமிழ் கட்சியும் சீமானையும் வந்து எதிர்க்குது அப்படின்னா இது வந்து ஒரு திராவிட, அதாவது தெலுங்கு தெலுங்கு இனத்தை சேர்ந்தவங்க, தெலுங்கு தாய்மொழியை கொண்டாங்க அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன். ஆனா பார்த்தா மலையாளி அப்படிங்கிறது தெரிய வந்திருக்குது. சரி, இந்த திருட்டு திராவிட ராமசாமி பார்வையில சீமானும் வந்து மலையாளி தான். அப்படி இருக்கும்போது உங்க இனத்தவர் தானே அவரு, அதுக்கு ஏன் இந்த அளவுக்கு நீங்க வந்து அவங்க கோவப்படணும், சீமானை வந்து திட்டணும்? யாராவது வந்து சக இனத்தவர் வந்து இந்த அளவுக்கு திட்டுவாங்களா? இந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணுவாங்களா? இந்த அளவுக்கு அவதூறு பரப்புவாங்களா? அது எப்படிதான் சீமான் மீது தவறு இருந்தாலும் அதை வந்து மறைக்கத்தானே பார்ப்பாங்க. அதை இனத்தோட இனம் சேரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க வந்து இந்த அளவுக்கு உங்களுடைய இனத்தை சார்ந்த சீமானுடைய இந்த தவறுகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி அவதூறு பரப்பலாமா? இந்த மாதிரிலாம் வெளியே கொண்டு வரலாமா? இப்படி தனது சொந்த இனத்தவரான சீமான் மேலேயே ஏன் இந்த ராமசாமி பேத்திக்கு இவ்வளவு ஒரு கோபம், எவ்வளவு ஏன் இவ்வளவு வன்மம் அப்படின்னு தெரியல. அப்புறம் இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்கணும். அதாவது இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எல்லை பிரிப்பு இருக்கு பாத்தீங்களா, அந்த எல்லை பிரிப்புல ஜஸ்ட் மிஸ், கொஞ்சம் அந்த கோடு வந்து அந்த பக்கமா பிரிச்சிருந்தாங்கன்னா அந்த அவங்களும் வந்து தமிழ்நாட்டோட சேர்ந்துருப்பாங்களாம், தமிழ்நாட்டு பொண்ணா இருந்திருப்பாங்களாம். தமிழன், மலையாளி, கன்னடன், தெலுங்கன் இதெல்லாம் வந்து எப்படி வரையறுக்கப்படுது? தாய்மொழியை கொண்டுதான். இன்னைக்கு நம்ம அப்பாவுடைய நம்ம அம்மாவுடைய மொழி என்னவோ அதை வைத்து தான் வந்து நம்ம ஒரு இனம் அப்படிங்கறத வரையறுக்கப்படுது. இப்ப இந்த இடத்துல இந்த திருட்டு திராவிட ராமசாமி பத்தி எப்படி விட்டுது பாத்தீங்களா? கொஞ்சம் அந்தாண்ட போயிட்டதுனால மலையாளியா ஆயிடுச்சான், மலையாளி தேசத்துல பிறந்துட்டதுனால மலையாளியா ஆயிடுச்சான். கொஞ்சம் இந்தாண்ட வந்துட்டு வந்திருந்தா இன்னும் வந்து தமிழ்நாட்டு பொண்ணா ஆயிருந்திருக்குமா, அது இது தமிழச்சி ஆயிருந்திருக்குமா அப்படிங்கிற மாதிரி ஊட்ட வருது. இப்படி பேசுறதெல்லாம் நம்ம தமிழர்களுக்கு அதுல பூ சுத்துற வேலை. அதாவது தாய்மொழி என்னவோ அதை வைத்தான் வந்து இனம் வரையறுக்கப்படுது அப்படிங்கிறது தான் இங்க உலகம் முழுக்க உள்ள ஒரு வரையறை. ஆனா எல்லை பிரிப்புல அங்க போயிட்டதுனால மலையாளி, எல்லை பிரிப்புல இங்க வந்திருந்தா தமிழன். இது என்ன திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி, இது என்ன புது உருட்டா இருக்கு? அப்புறம் இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி கிட்ட இன்னொரு கேள்வி, அது ஏங்க உங்க இனத்தவரான சீமானை வந்து இந்த அளவுக்கு விமர்சனம் பண்றீங்க, அவதூறு பரப்புறீங்க? அந்த இப்ப தமிழ்நாட்டை ஆண்டுகிட்டு இருக்க ஸ்டாலின் வந்து அவர் வந்து தெலுங்கர், தெலுங்கு இனத்தை சார்ந்தவங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். நீங்க ஏன் ஒரு மலையாளியா இருந்துகிட்டு ஏன் ஒரு தெலுங்கருக்கு நீங்க ஆதரவா கொடுக்குறீங்க? உதயநிதி ஸ்டாலினுக்கு பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்றீங்க, முதல்வருக்கு பிறந்த நாள்னா வாழ்த்து சொல்றீங்க, இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்து சிறப்பா நடக்குது, திமுக ஆட்சி வந்து சிறப்பா இருக்குது, ஆகா ஓஹோன்னு புகழ்றீங்க, திராவிடம் தான் படிக்க வச்சது அப்படிங்கிறீங்க. இது என்ன கணக்கு? எனக்கு ஒன்றும் புரியலையே. நீங்க அநேகமா நீங்க வந்து சீமானுக்கு தானே ஆதரவா பேசியிருக்கணும். ஆனா நீங்க வந்து ஒரு தெலுங்கரான ஸ்டாலினுக்கும் அந்த திமுகவுக்கும் தான் நீங்க ஆதரவா பேசுறீங்க. இது ஒன்னும் புரியலையே, எங்களுக்கு வந்து ஒரு குழப்பமா இருக்குது. அப்புறம் இந்த திருட்டு திராவிட ராமசாமி பேத்திக்கு தமிழர்கள் மீது அவ்வளவு அக்கறைங்க, சீமான் மேலாம் அக்கறை இல்லையா, தமிழர்கள் மீது அவ்வளவு அக்கறையா. எப்ப பாப்பா இந்த திருட்டு திராவிட ராமசாமியுடைய இந்த நம்ம தமிழர்கள் மீதான அக்கறையை பார்த்து நம்ம தமிழர்களான நமக்கு அப்படியே உடம்பெல்லாம் புல் அரிக்குதுங்க. அப்படியே ஒன்னும் என்ன பண்ண என்ன சொல்றதுனே ஒன்னும் புரியல, வார்த்தையே எதுவும் வரல, அந்த அளவுக்கு ரொம்ப அக்கறையா இருக்காங்க. சரி திருட்டு திராவிட ராமசாமி பேத்தி, நீ வந்து ஒரு மலையாளி பொண்ணு, சரி இருக்கட்டும், இங்க தமிழ்நாட்டுல வாழ்ற, இங்க தமிழ்நாட்டுல வந்து உனக்கு எல்லா வசதியும் வந்து தமிழ்நாடு தான் நீ செஞ்சு கொடுக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க வந்து தமிழ்நாட்டுக்கு தானே விசுவாசமா இருக்கணும். இப்ப இன்னைக்கு கேரளாவில இருந்து அங்க இருக்க மருத்துவ கழிவுகள், இன்னும் இறைச்சி கழிவுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து தமிழ்நாட்டுல கொட்டுறாங்க. இது குறித்து ஏன் ஒரு வார்த்தை கூட நீங்க பேசல, இதை பத்தி எதையும் கேட்கல? அது மட்டும் இல்லாம இங்க தமிழ்நாட்டுல இருந்து இயற்கையை பாதுகாக்கிறேன்னு சொல்றல, இன்னமும் சீமான் தான் இயற்கையை பாதுகாக்கணும் பாதுகாக்கணும்னு பேசுறான், நான் தான் இயற்கையை பாதுகாக்கிற வேலையை செஞ்சுட்டு இருக்கேன், இந்த ரீயூசபிள் நாப்கின் நான் வந்து அந்த வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுது. இந்த உரிமையில பேசுறது நான் இல்லைங்க, அந்த திருட்டு திராவிட ராமசாமி பத்தி தான் சீமான் அவனை அவனு உரிமையில பேசுது. அப்படிங்கும்போது இங்க இயற்கை இங்க கன்னியாகுமரியில மலைகள் எல்லாம் வெட்டி கொண்டு போயிட்டு இருக்காங்கல்ல, லாரி லாரியா பலாயிரக்கணக்கான லாரிகள் வந்து இங்கிருந்து வெட்டி கொண்டு போயிட்டு இருக்காங்கல்ல இங்க நம்ம உங்க மலையாள தேசத்துக்கு, கேரளாவுக்கு. அதை பற்றி ஏன் வந்து ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டேங்கிறீங்க? என்னதான் நீங்க மலையாளியா இருந்தாலும், நீங்க மலையாளத்துல பிறந்திருந்தாலும், கேரளாவில பிறந்திருந்தாலும், நீங்க இப்ப நீங்க வசிக்கிறது அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல. இங்க தமிழ்நாட்டின் வளங்கள் இந்த அளவுக்கு கொள்ளையடிச்சிட்டு போயிட்டு இருக்காங்க, இந்த அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி ஒரு வார்த்தை கூட நீ கேட்க மாட்டேங்கிறியே. ஒரு ரீயூசபிள் நாப்கின் வந்து உற்பத்தி பண்ணி அதை வந்து விற்பனை பண்றது மட்டும்தான் இயற்கையை பாதுகாக்கிறதா? ஓ, ஒரு புதிய விளக்கம், அருமையான விளக்கம். அப்ப இயற்கையை பாதுகாக்கிறதுனா இதுதான், வேற எதுவுமே கிடையாது. மண் அள்ளுறது, மலைகளை வெட்டுறது, மலைகளை திருடுறது, இங்க சுற்றுப்புற சூழ்நிலை எல்லாம் பாதிக்கப்படுறது, எல்லாத்தையும் இது எதுவுமே வந்து இயற்கையை பாதுகாக்கிறது கிடையாது. ஒன்னே ஒண்ணுதான், ரீயூசபிள் நாப்கின் வந்து உற்பத்தி பண்ணி அதை வந்து விற்பனை செய்யறது தான் இயற்கையை பாதுகாக்கிறது. பாத்துங்க, நம்ம திருட்டு திராவிட ராமசாமி பத்தி இந்த இயற்கையை பாதுகாக்கிறதுனா அதுக்கு என்ன ஒரு டெபினிஷன் கொடுத்துருக்காங்கன்னா பாருங்க, இதுதான். இனிமே நம்ம அந்த கட்சி உறவுகள் யாருமே போயிட்டு போய் மரம் நடுறேன், அதை பண்றேன், இந்த மாதிரி கேரளாவுக்கு வந்து கனிம வளம்லாம் கொண்டு போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அதை போய் அதை தடுக்கிறேன், போராட்டம் பண்றேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி நீங்களும் வந்து ரீயூசபிள் நாப்கின் வந்து உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுங்க. இதுதான் வந்து இயற்கையை பாதுகாக்கிறது, சரிங்களா? அதாவது நம்ம திருட்டு திராவிட ராமசாமி பேத்தியினுடைய பார்வையில இயற்கையை பாதுகாக்கிறதுனா இதுதான். மற்றபடி சீமான்லாம் ஒரு குழப்பத்தை வருங்க. அவர் போய் இயற்கையை பாதுகாக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்ட்டு ஏதோ வந்து கனிம வளம் அது பண்ணிட்டு அது பண்றேன், கடல்ல வந்து பேரசலை வைக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவெல்லாம் போராட்டம் பண்ணிட்டு இருக்காருல்ல, அதான் டைம் ஆஃப் வேஸ்ட். சீமானுக்கு கொஞ்சம் கூட விவரமே தெரியலீங்க. நம்மளாம் அந்த நம்ம தமிழர்கள் நம்மளாம் என்ன பண்ணணும், அந்த ராமசாமி பேத்திக்கிட்ட அந்த மலையாளி இந்த பொண்ணுகிட்ட நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும், எப்படி அறிவுனா என்ன, எப்படி இந்த விவரம்லாம் என்ன அப்படிங்கிறத நம்மளாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? ஒன்னே ஒண்ணுதான் நண்பர்களே, எந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து நம்ம முட்டாளா இருக்கோம், எந்த அளவுக்கு அடிமையா இருக்கோம், எந்த அளவுக்கு சிந்திக்கக்கூடிய திறன் இல்லாம இருக்கோம் அப்படிங்கிறத இந்த மாதிரியான நபர்கள் பேசுறதுல இருந்து நம்ம வந்து நல்லா உணர முடியுது. இந்த அளவுக்குலாம் பேச விட்டுட்டு ஒரு தெலுங்கரை வந்து திராவிடங்கிற பொருவில இங்க வந்து ஆளை விட்டுட்டு நம்ம வந்து அடிமையா இருந்துட்டு நம்ம வந்து பிழைச்சிட்டு இருக்கோம்ல, நாமெல்லாம் என்னத்தை சொல்றது அப்படின்னு உண்மை புரியல. இருந்தாலும் இது போன்ற நபர்கள் வந்து பேச பேசதான் நமக்கு இன்னும் களத்துல வந்து சிறப்பா வீரியமா செயல்படணும், நாம் தமிழர் ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும், தமிழ் தேசியம் வெல்லணும், அண்ணன் சீமான் அவர்கள் வெல்ல வேண்டும் அப்படிங்கிறதுல நமக்கு மிகப்பெரிய ஒரு உத்வேகமும் உற்சாகமும் கிடைக்குது. நிச்சயம் வந்து நம்ம வந்து களத்துல சிறப்பா செயல்பட்டே ஆகணும். அதனால நண்பர்களே, வேற வழியே கிடையாது. நாம் தமிழர் ஒன்றே ஒன்றுதான் நமக்கு வந்து தமிழர்களுக்கான ஒரே தீர்வு. அதற்காக நம்ம எப்பேர் பாடுபட்டாவது நம்ம வந்து களத்துல செயல்பட்டு நாம் தமிழர்ச்சியும் அண்ணன் சீமானையும் வெல்ல வைக்கணும். பார்ப்போம் இதற்கான திட்டங்கள் வியூகங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்னும் அடுத்து விரைவில் ஒரு சில நாட்கள்ல வந்து நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். நிச்சயமா களத்தில் செயல்படுவோம், நாம் தமிழர் வெற்றி பெற வைப்போம். சரி நண்பர்களே, இந்த தருணத்துல இந்த தகவலை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம். இந்த காணொலி மீண்டும் அடுத்த ஒரு பதிவு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.